அது ரொம்ப தப்பு. இது என்ன சொல்லணும்? பூரியானுக்கு அல்லாஹ் உஜூது கொடுக்கும்.
பூரியானுக்கு அல்லாஹ் தஆலா உஜூதை கொடுத்தான்.
என்ன கோதுமை உண்டாக்கி அதை அரைச்சு மைதாவாக்கி அதை குழைச்சி ரொட்டியா பரத்தி அதை உருட்டி கிருட்டி பணியாரமாக்கி நெய்யில் எண்ணெயில பொரிச்சு சீனி பாகுல முக்கி இப்படி எல்லாம் செஞ்சு ஆயிரக்கணக்கான கையை வேலை வாங்கி அந்த வேலை செய்யற ஒவ்வொருத்தன் கூட தானே இருந்து
கோதுமையை உண்டாக்கி அதை அரைச்சி மைதாவாக்கி அதை குழைச்சி ரொட்டியா பரத்தி அதை உருட்டி பணியாரமாக்கி எண்ணெயில பொரிச்சு சீனி பாகல முக்கி இப்படியெல்லாம் செஞ்சு ஆயிரக்கணக்கான கையில வேலை வாங்கி வேலை செய்யற ஒவ்வொருத்தனும் தானே இருந்து
பூரியான கொண்டாந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லணுமே தவிர பூரியானாய் வந்தான்னு சொன்னா மக்கள் அல்லாஹ் பரிகாசம் பண்ண மாதிரி அவ்வளவு உரியானின்னு சொல்லு நிர்வாணப்படுத்தணும்.
பூரியானு கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா
ஜாயிஸ் லாயிஸ். இப்ப நான் சொன்ன தோரணம் இருக்குல்ல, யாரும் இன்கார் செய்ய முடியாது. ஆயிரக்கணக்கான பேர் வேலை வாங்கினது யாரு? வேற விட்ட பூமியை உழுதவன் யாரு? வேற விட்டவன் யாரு? நாத்து நட்டவன் யாரு? நாத்து புடுங்கினவன் யாரு? களை எடுத்தவன் யாரு? ஆறு போறதவன் யாரு? கட்டை எடுத்தவன் யாரு? மனுஷனா இல்லைங்களா? இந்த மனுஷனை படைச்சவன் அல்லாவா இல்லைங்களா? அல்லா அவன் கூட இருக்கிறானா இல்லைங்களா? இப்படி சொல்லும்போது முறையோட சொல்லும்போது யாரும் மறுக்க மாட்டான். பூரியானா வந்தது அல்ல, சுண்டலா வந்தது அல்ல, வடையா வந்தது அல்லன்னு சொல்லி குஃபுர் நவுது பில்லாயிடும். இன்கார் செய்யறது மக்கள் இன்கார் செய்யற மாதிரி அல்லாஹ் பேச
அல்லாஹ் தஆலா
திரைய வச்சு
இலாஹ் என்றால் ஒவ்வொரு
தேங்காய் கொடுக்குது, கொய்யா மரம் தான் கொய்யாக்காய் கொடுக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த எல்லா வஸ்துக்களை கொண்டு உன் தேவையை நான் பூர்த்தி செய்யறேன்னு சொல்றான்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த வஸ்துக்களை
இப்படி எதை கொண்டு விளக்குவீங்க?
நாம் ஒரு வஸ்துவை கொண்டு தேவையை பூர்த்தி செய்து
எது என்ன விளங்குவான்? அதை மட்டும் என்ன சொல்ற விளக்குங்க. இல்லாமையிலிருந்து
சிருஷ்டிகள் இல்லாமல் இருந்து வந்தது, முந்தி இல்லை அந்த சிருஷ்டி.
முந்தி இல்லை, இப்ப அல்லாஹ் படைச்சிருக்கிறான்,
இப்ப அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான்,
கொண்டு வந்தது அல்லாஹ் தான்.
கொண்டு வந்தது அல்லாஹ் தான். அப்ப அந்த சிருஷ்டி மூலியமாக அல்லாஹ் தஆலா சிருஷ்டி சுயமாக இல்லை.
சிருஷ்டி சுயமா இல்லை,
அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய உஜூதை கொண்டுதான் அது காட்சி அளிக்குது. அப்ப அந்த சிருஷ்டி நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யும் போது அதுல மௌஜூதா இருக்கக்கூடிய அல்லாஹ் தான் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அந்த சிருஷ்டி நமக்கு தேவையை பூர்த்தி செய்யும் போது தெரிஞ்சாலும் அல்லாஹ் தான் நம்முடைய உள்ளா உள்ளபடி அல்லாஹ் தான் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யலாம்.
அவ்வளவுதான். இல்லைன்னா உள்ளா உள்ளபடின்னா சிருஷ்டியுடைய போர்வை இது.
சிருஷ்டியுடைய போர்வையில
சிருஷ்டியுடைய போர்வை எடுக்கக்கூடாது.
சிருஷ்டியுடைய கொடுத்தது.
இப்ப அந்த ரெக்கைக்கு மண்டை எல்லாமே அல்லவா?
நவுது பில்லா. இப்ப சிருஷ்டி அல்லான்னு சொன்ன குற்றம் வேற. அல்லாஹ் இல்லாம ரெக்கையும் இல்லை, அல்லாஹ் இல்லாம மண்டையும் இல்லை. நிரூபிக்கிற அளவு உங்களுக்கு இல்மு வேணும்.
இப்ப அல்லாஹ் தாலா
சிரமம் கொண்டு போங்க.
அதான் உஜூதை கொடுத்து அல்லாஹ் தாலா அந்த வஸ்துவை உண்டாக்குனான்.
சொல்லுங்க.
உண்டாக்கி அதை கொண்டு அல்லாஹ் தாலா நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யறான். அப்ப எந்த வஸ்து வந்தாலும் அதற்கு முதல் உஜூது கிடையாது.
வானம், பூமி, சூரியன், சந்திரன், மலை, கடல், பாதாளம்,
வானம், பூமி, சூரியன், சந்திரன், மலை, கடல், பாதாளம் எல்லாம், ஆடு, மாடு, மிருகம்,
ஆடு, மாடு, மீன், காய்கறி, பழ வர்க்கம் எல்லாம், தானியங்கள் எல்லாம் எல்லாமே அதம், எல்லாம் இல்லாததுதான்.
காய்கறி, பல வர்க்கம், தானியம் எல்லாமே அதம், எல்லாம் இல்லாதவைகள் தான்.
அவைகளை இருக்கும் நிலைக்கு கொண்டு வந்தவன் அல்லாஹ்.
அவைகளை இருக்கும் நிலைக்கு கொண்டு வந்தவன் அல்லாஹ். அவைகளை அல்லாஹ் தாலா தன்னுடைய உஜூதை அல்லாஹ்வை கொண்டு அது
கொண்டு இருக்குன்னு சொல்லுங்க. அல்லாவை கொண்டு இருக்கிறது எப்ப தேவையை பூர்த்தி செய்யுதோ அது அல்லாஹ் செஞ்சதா தான் அர்த்தம்.
அல்லாஹ்வை கொண்டு எது தேவை பூர்த்தி செய்கிறதோ அது அல்லாஹ் தான் தேவை பூர்த்தி.
கையில இருக்கிறது பொடி டப்பி,
கையில இருக்கிறது பொடி,
பொடி டப்பியில தான் பொடி வச்சிருக்கிறேன்.
பொடி டப்பியோடு தான் பொடி.
ஆனா என்னுடைய பொடியை வச்சுக்கிட்டு இருக்கிறது தகரம் தான், டப்பி இல்லை.
இந்த பொடியை தாங்கி கொண்டிருக்கிறது தகரம் தான், டப்பி இல்லை.
ஆனால் தகரம் என்ன டப்பியுடைய பருவத்துல வராம பொடியை போட்டா காத்துல பறந்து போடும்.
தகரம் டப்பியுடைய வடிவத்தில் வராம இருந்தா காத்துல பறந்துடும்.
அப்ப இந்த உருவம் தேவை, உருவம் உனக்கு தேவை.
அப்ப இந்த உருவம் தேவை, உருவம் உனக்கு தேவை.
அதனால உருவங்களை படைச்சான் அல்லாஹ்.
அதனால அல்லாஹ் தஆலா உருவங்களை படைத்தான்.
அதுக்கு முந்தைய அவன் தான் மட்டும்தான் இருந்தான். கானல்லாஹு வலம் யகும் மாஹு ஷையா.
அதுக்கு முன்னாடி அல்லாஹ் தான் மட்டும்தான் இருந்தான்.
தன்னை இலான்னு நிரூபிக்க தான் உருவங்களை கொண்டு வந்தான் அல்லாஹ்.
காலல்லாஹ் அப்ப அல்லாஹ் நம்முடைய தேவைகளுக்காக வேண்டிதான்.
உங்களுக்கு சொரக்கா தேவை,
நமக்கு சொரக்கா தேவை, பீர்க்கங்காய் தேவை, புடலங்காய் தேவை, பாகக்காய் தேவை, அவரைக்காய் தேவை, கொத்தரங்காய் தேவை,
பீக்கங்காய் தேவை, புடலங்காய் தேவை, பாகற்காய் தேவை, அவரைக்காய் தேவை, கொத்தாரங்காய் தேவை, உனக்கு எல்லாம் தேவை.
நமக்கு தான் எல்லாம் தேவை.
ஒன்னு தெவட்டி போடு, வெறும் கொத்தரங்காயே கொடுத்தா தெவட்டி போடு, வெறும் சொரக்காயே கொடுத்தாலும் தெவட்டி போடு. உனக்கு தெவட்டாம இருக்கிறதுக்காக மாத்தி மாத்தி கொடுக்குறேன் ஆயிரக்கணக்கான சூரத்துல.
அப்ப அல்லாஹ் தஆலா
தகரம் தான் சொன்னா இப்ப தகரம் தட்டையா இருந்தா அதுல பொடி வச்சா காத்துல போடு, ஃபேன் காத்துல எல்லாரும் கண்ணில் விழுந்து எல்லாரும் கண்ணை கசக்கிட்டு இல்லை கண்ணெல்லாம் கெட்டு போடும், இடைஞ்சல் வரும். அப்போ அந்த பொடி பாதுகாப்பாக இருப்பதற்கு பாதுகாப்பது தகரமாக இருந்தாலும் டப்பியுடைய உருவத்தில், டப்பியுடைய உருவம் நமக்கு தான் தேவை. அதே மாதிரி இந்த டப்பிகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, நமக்கு தேவை. அதனால எல்லா சிருஷ்டிகளையும் எல்லா தோற்றங்களையும் அல்லாஹ் உண்டாக்குறான். பேரு இலா.
அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே காரணத்தினால அவன் பேர் இலா.
இல்லம்மா, இலாங்கிற பேரு அரபு நாட்டுல அரபியர்கள் தன்னை தேவை பூர்த்தி செய்யற வஸ்துக்களுக்கு இலாஹுனா இலான்னு சொன்ன, ஹாதா இலாஹுனா ஹாதா இலாஹுன்னு சொன்னாங்க. அதே பாஷையில அல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கு. லா இலாஹ, நீங்க எதை இலாங்கிறீங்களோ அது இலா இல்ல, இல்ல அதுல இருக்கிற அல்லாஹ் அவன் தான் இலா.
அப்ப அல்லாஹ் தஆலா அந்த மக்கள் வந்து அது இலா இல்லை.
அது யாரு இல்லாமையிலிருந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கான்னா அவன் இல்லா.
யார் இல்லாமல் இருந்து கொண்டு வந்து வச்சிருக்கானோ அவன் இலான்னு காட்டுகிறான்.
அப்ப சுருக்கம் என்ன? மஹ்லூக் இல்லா இல்ல அல்லாஹ் இல்லா.
மக்லூக் இலா இல்ல, அல்லாஹ் இலா என்று காட்டுகிறான்.
அதுக்கு பேர் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்.
அதுக்கு பேர் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்.
அதை விளக்குங்க அஜர்த்து. ரமலான் மாசத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்காம போனா எங்க போய் கபர் குழியிலே போய் விளங்கும்?
அப்ப நம்முடைய தேவையை இப்ப சொல்லி யார் தேவையை பூர்த்தி செய்யறா?
சொல்லு, யார் தேவை பூர்த்தி உனக்கு? அப்ப இந்த அதம் உஜூதிற்கு இந்த ஒரே அடிப்படையில லா இலாஹ, லா இலாஹன்னு என்ன ஆயிடுச்சு? பாரு உஜூத் காயனாத் அதம் ஆயிடுச்சு, மஹ்லூக் அடங்கலும் அதம் ஆயிடுச்சு, இல்லாம போயிடுச்சு. அல்லாஹ் ஒருத்தன் தான் மௌஜூதா இருக்கு. ஆக இப்ப லாவுடைய அடிப்படையில் என்ன செய்யறோம் நாம? யாருக்கும் சொந்த உஜூத் இல்லை. சொந்த உஜூத் இல்லாதவனை நான் இலாவாக ஆக்க மாட்டேன், மொஹத்தாஜ் இலையாக ஆக்க மாட்டேன். அவனே இல்லாம ஏன் தேவை என்ன புரிச்சுவான்? ஆகையினாலே என்றென்றும் இருக்கக்கூடிய ஹுவல் ஹய்யுல் கையூம், அந்த அல்லாஹ்வுடைய தாத்தை மட்டும் நான் இலாவாக. இது முதல்ல ஏத்துப்பாரு.
முதல் ஏத்துபார் உஜூதுடைய அடிப்படையில் யார்
இல்லாண்டு அரபி வார்த்தையே போடுங்க. அல்லாஹ் ஒருத்தன் தான் தேவையை புரிச்சவனா இருக்கான்னு சொல்றேன்.
அல்லாஹ் ஒருத்தன் தான் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனா இருக்கான்.
சொன்னாலும் மௌலவிகளுடைய வாயை என்னால மாற்ற முடியாது. ரொம்ப சிரமப்படுறாங்க.
அல்லாஹ் ஒருத்தன் தான் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனா இருக்கான். அவனை தவிர தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் யாரும் இல்லை.
தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யும் போது அடுத்தவங்க காலில் எப்படி விழுற சொல்லுங்க.
தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யும் போது அடுத்தவன் காலில் எப்படி விழுவுற?
பெஞ்சாதி உங்களுக்கு கல்யாணம் ஆகல, நான் சொல்றேன் நீங்க சொல்லக்கூடாது, கல்யாணமே ஆகல, மோல்சாவுக்கு போயிடும்.
பெஞ்சாதி
பெஞ்சாதி ஒரு சான் மல்லிகைப்பூ தேவைப்பட்டா தான் மாப்பிள்ளை தான் கேட்கும். அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கிறான், மாமா இருக்கிறான், மச்சான் இருக்கிறான், சின்னத்தா பெரியத்தாலாம் இருக்கிறாங்க. தான் புருஷன் தான் சொல்றான். என்ன புருஷன் கோச்சிக்கிறான், என்னடி தலையில பூ எதிரி, எந்த திருட்டு போய் வாங்கி கொடுத்தான் பூவு, எப்படி நீ தலையில பூ வைப்ப? இல்ல கோச்சிக்காதீங்க, நான் அப்படி யாரும் திருட்டு போயிட்டு வாங்கல, என் அண்ணன் வாங்கிட்டு வந்தது. அண்ணன் நீ சொன்னியா? இல்ல அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. விளங்குங்களா? எவ்வளவு கிராஸ் பண்றான், என்ன அப்ப என்ன பாக்குறான்? என்ன தவிர இன்னொருத்தன் கேட்டியாங்கிற அந்த வீரத்துல கேட்கிறான், அதை விளங்கிறதுக்காக கேட்கிறான். நீனா கேட்டியா மச்சான்ட்டு, நீனா கேட்டியா மாமான்ட்டு? இல்லைங்க அவங்க கொண்டு வந்தாங்க, ஒரு பூ கொண்டாந்தாங்க, அதுல எனக்கு ஒரு மனம் கொடுத்தாங்க, சரி பரவாயில்ல. விளங்குங்களா? வீரத் அல்லாஹ் என்ன பாக்குறான்? நீ யார்கிட்ட கேட்ட? மிந்தூன் இல்ல.
நீ தான் எல்லாம் ஆரம்பிக்கிறான். அப்ப நீ கேட்கும்போது அல்லாஹ்கிட்ட கேட்டு, ஜைது கிட்ட கேட்டாலும் பக்கர்ட்ட கேட்டாலும் நசர் அம்ரு கிட்ட கேட்டாலும் யார்கிட்ட கேளு? இந்த நிஸ்பத்துல மோலா உன்கிட்ட தான் கேட்கிறேன். பை அல்லாஹ் தவிர இன்னொருத்தன் கேட்க முடியாது, கேட்கவே முடியாது. அல்லாஹ் கிட்ட தான் கேட்கிறோம். நம்மளுடைய விளக்கத்துல அல்லாஹ் கிட்ட கேட்கிறோங்கிற விளக்கம் இல்லை, அதனால குத்தம் பிடிக்கிறான்.
இப்ப அல்லாஹ் ஒருவன் தான் தேவையை பூர்த்தி செய்ய முடியும், பாக்கியெல்லாம் இல்லாது.
இல்லாதது இல்லாதவன் என்ன தேவை புடிச்சிடும்?
இல்லாதவன் என்ன தேவையை பூர்த்தி செய்ய முடியும்?
நீ இல்லாதவனை பிடிச்சிட்டு ஆளுகிற, இருக்கிறவனை விட்டு போய்.
இல்லாதவனை குறிப்பிட்டான் இருக்கிறவன் ஒன்று. இப்ப அல்லாஹ் தாலா
இவன் தானா செய்ய மாட்டான், இவன்ல இருக்கிற அல்லாஹ் செய்வான்.
இவன் தானா செய்ய மாட்டான், இவன் இருக்க அல்லாஹ் செய்வான்.
ஆமா, இவன் இல்லா இல்ல, இவன்ல இருக்கிறானா அவன் இல்லா.
இவன் இலா இல்ல, இவன் இருக்கிறானே அவன் இலா.
எங்க நஃபியே இசுபாத் அங்கே.
எங்க நபியா அங்கே இஸ்பா செய்வான்.
நீ இங்கே நஃபி செஞ்சு அங்கே இசுபாத் செய்யற லாயிலா இல்ல விளங்காது,
இங்க நபி செஞ்சு அங்கே இஸ்பா செஞ்சா லா இலாஹ இல்லா விளங்காது.
விளங்காது.
அப்ப அல்லாஹ் தாலா எங்க ஹையா இருக்கான், எந்த அந்த மக்லூக்ல எந்த மையத்து இந்த சிஃபத் எங்க
அது வரைக்கும் இவனை பிடிச்சிருக்கணும். இவன் மையத்தா போறது முடிஞ்சிட்டு சொன்னா இப்படி அவன் ஒருத்தன் தாங்க ஹயாத்தா இருக்கிறான். இவன் எல்லாம் யாரு? நீ கேட்கும் போது ஹயாத்தானவன்ட்ட கேளு, உணர்ந்து கேளு. ஹயாத்தா இருக்கிறவன் யாருன்னு விளங்கி விளங்கி கேளு. ரைது கிட்ட கேட்டாலும் பக்கர்கிட்ட கேட்டாலும்
யார்கிட்ட கேட்டாலும் அல்லாஹ் தாலா அவன்ல ஹயாத்தா இருக்கும், அல்லாஹ் தான் அவன்கிட்ட கேட்கணும்.
அல்லாவுடைய ஹயாத் இருக்கு, அதனால கேட்கிறேன்.
அல்லாஹ்வுடைய ஹயாத் இருக்கு, அதனால கேட்கிறேன். அப்போ மையத்தானவன் ஒண்ணும் கொடுக்க முடியாது. மைத்தானவன் நமக்கு எந்த ஒரு தேவையும் பூர்த்தி செய்ய முடியாது.
அட மையத்தை அவன் தேவையை புரிசிக்க மாட்டான், உன் தேவை என்ன புரிசிவான்?
மையத்து அவனுடைய தேவையா தவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத்,
எப்படிப்பட்ட ஹயாத்துடைய அல்லா? அல்லதி லா யமூத், மௌத்தே இல்லை அவனுக்கு.
மௌத்தே இல்லையே, அப்படிப்பட்ட இலாஹ புரிகின்றான் அல்லாஹ்.
மௌத்தா போனவனை எம்எல்ஏ ஆக்குன,
மௌத்தா போனவனை எம்எல்ஏ வாக்குறேன், இடைத்தேர்தல் வருது.
இடைத்தேர்தல் வரும். இப்ப வருது 2-3 இடத்துக்கு. மௌத்தா போனவனை ஏன் எம்எல்ஏ ஆக்குன? எம்எல்ஏ மௌத்தா போன இடைத்தேர்தல். அல்லாஹ் என்ன சொல்றான்? இலாவாக்குற தரிசனம் முடிச்சவனே சாவரவனே இலாவாக்குற. அல்லாவை இலாவாக்க அவன் என்றென்றும் அல்லாஹ் தாலாவுக்கு அழிவு இல்லை இருக்கா? வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலால். எல்லாம் அழிஞ்சாலும் அல்லாஹ் சொல்லு.
அப்ப அல்லாஹ் தாலா அவன் ஒருத்தன் தான் ஹயாத்தானவன். அப்ப அல்லாஹ்வுடைய
புதுசு இந்த மையத்துகளா, இந்த மையத்துல இருக்கிற அந்த ஹையா,
ஹையதான் மையத்துல இருக்கு,
எந்த ஹைய?
மையத்துல இருக்கிற ஹயாத்தான்
யார் அவன்?
இலா
அதனால்தான் அல்லாஹ் இலான்னு சொல்றோம். இதனால்தான் இலாவை ஹல்குல இஸ்பாத்து.
மையத்துல
இருக்கிறதுனால தான் இந்த மையத்துகள்லாம் ஆடி அசைஞ்சுக்கிட்டு நம்ம வேலையை செய்யுற காரியங்கள்.
அப்ப அல்லாஹ் தஆலா நம்ம கூட இருக்கிறதுனால தான் நாம் ஹயாத்தாக ஆடிக்கொண்டிருக்கோம்.
என்ன பிரசவத்துக்கு தானே கேக்குறீங்க, நாளைக்கு 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லுவோம். சொல்லிவிட்டு 9 மணிக்கு போயிடுவோம். இவன் ஹயாத்துக்கு என்ன கேரண்டி? இவனை நம்பி வாழ்ந்தா நமக்கு எது எப்படி?
அப்போ இவனை நம்பி வாழ்ந்த நம்முடைய எது எப்படி சந்தில நின்று அழுவும்.
சந்தியில நின்று ஆளும் ரீ எலெக்ஷன் தான்.
ரீ எலெக்ஷன் தான்.
ஆமா, அடுத்த இலாவை தேடுற மாதிரி ஆயிடும்.
அடுத்த இலாவை தேடுற மாதிரி ஆயிடும்.
ஆயிரக்கணக்கான இலாவை ஆக்கி வச்சிருக்கிறீங்க.
ஆயிரக்கணக்கான இலாவை வச்சிருக்காங்க.
குத்துபு நாயகம் சொன்னாங்க, வழக்கு அல்ஃபு மாபூத், உனக்கு 1000 இலா இருக்குன்னு சொன்னாங்க.
உனக்கு 1000 இலா இருக்குன்னு சொன்னாங்க. நாம் இவனை கொண்டு தேவையை பூர்த்தி ஆகலாம், அவனை கொண்டு தேவையை பூர்த்தி செய்து.
இருக்காது. அந்த பேய் வெளியில போகணும். இன்னஹு பி குல்லி ஷைஇன் அலீம் வான பி பாது ஷைஇன் அலீம். அதனால புதுசா இல்மு வராது, காலியாகணும்.
இப்ப அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இல்மு இருக்கு, அவன் ஒருவன் தான் ஆலிமா இருக்கான். அப்ப நம்முடைய
இங்கே எந்த இல்மு இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அறிவு,
எங்கே எந்த இல்மு இருந்தாலும் அது அல்லாஹுடைய அறிவு தான், இறை ஞானம் தான் அது.
இறைஞானம் தான். பண்டாரி கத்திருக்கிற சமையல் கலையும் அல்லாஹ்வுடைய இல்மு.
பண்டாரி கற்றுக்கப்பட்டிருக்கிற சமையல் கலையும் அல்லாஹுடைய இல்மு தான்.
நாம் உட்கார்ந்து இருக்கிற பாய நெசவு செஞ்சான அவனுக்கு இருக்கிற இல்மு அல்லாஹ்வுடைய இல்மு தான்.
நாம் உட்கார்ந்திருக்க பாயை நெசவு செஞ்சவன இல்மும் அல்லாஹுடைய இல்மு தான்.
நம்ம சட்டையை வெட்டி இப்படி தச்சான அந்த இல்மு அல்லாஹ்வுடைய இல்மு தான்.
நம்ம சட்டையை வெட்டி தச்சான அந்த இல்மும் அல்லாஹுடைய இல்மு தான்.
ஆசாரி இந்த ஜன்னல் இப்படி செஞ்சான கோத்து வாங்கி தொலை அடிச்சு அது அல்லாஹ்வுடைய இல்மு தான்.
ஆசாரி இந்த ஜன்னலை செய்தான அவனுடைய இல்மும் அல்லாஹுடைய இல்மு தான்.
கொத்தனார் இந்த கட்டடத்தை இப்படி கட்டினான இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும், லிண்டர் இங்கே வைக்கணும், பீம் இங்கே வைக்கணும், அதுவும் அல்லாஹ்வுடைய இல்மு தான்.
இந்த கொத்தனார் இந்த கட்டிடத்தை கட்டினான அந்த இல்மும் அல்லாஹுடைய இல்மு தான்.
ஆக மனித கோடிகளில் வெளியாகக்கூடிய இல்மு அனைத்தும்
ஆக மனித கொள்கையில் வெளியாகக்கூடிய இல்மு அனைத்தும் அல்லாஹுடைய இல்மு.
அல்லாஹ்வுடையது.
அப்ப அந்த
அல்லாஹ்வுடைய இல்மை தவிர வேற ஒரு இல்மு கிடையாது.
அல்லாஹுடைய இல்மை தவிர வேற ஒரு இல்மு கிடையாது.
அப்படி வேற ஒரு இல்மு இருந்தால்
அப்படி ஒரு வேற ஒரு இல்மு இருந்தால் அவன் இல்லாத ரெண்டு இல்மாய் இல்ம உடையவர்கள் ரெண்டு பேராய் வஹதஹு பாத்திராய்.
ரெண்டு இல்மாச்சு. இல்மை உடையவர்கள் ரெண்டு பேர் ஆயிடுவார். வஹதஹு பாத்தில் ஆயிடும்.
அப்ப அல்லாஹ் தான்
இல்மு யாருது?
அல்லாஹ்.
அமெரிக்கா, ஜெர்மன், பிரிட்டன், பிரான்ஸ்காரன். இந்த இல்மு கூட நவுது பில்லா அல்லாவுக்கு இல்லை. அப்படிதான் நீ வழங்கி இருக்கிற. நீ என்ன, நான் உங்களை மட்டும் சொல்றேன்னு நினைப்பேன். பொதுவாக சமுதாயத்தை சொல்றேன். அல்லாவை ஜாஹிலாக்கி நவுது பில்லா இவனை இல்மு உள்ளவனாகிறது.
அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த ஏரோப்ளான் தான் செய்து அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருந்தா முந்தையே வெளியாகி இருப்பான் அல்லாஹ். தான் ரசூல ஒட்டகையில் ஏற்றி அனுப்பிச்சான் அல்லாஹ் தாலா. பாருங்க, இப்ப அமெரிக்காவுடைய மூளையை பாருங்க, என்ன வழங்குறாங்க? அல்லாஹ்வுக்கு இல்லாத அறிவு இவனுக்கு முளைச்சிருக்கு. ஏரோப்ளான் தான் செய்யறாங்க. ஏரோப்ளான் செய்யற அறிவு யாருடைய அறிவு? அல்லாஹ்வுடைய அறிவு ஸுஹூர்ல வந்திருக்கு அமெரிக்கனுக்கு. அவ்வளவுதான் பேச்சு. இல்மு யாருது? ஆகையினால அந்த இல்மை கொண்டு இவனுக்கு கொடுத்து ஏரோப்ளான் செய்ய வச்சு தேவை பூர்த்தி செய்யறவன் யாரு? இல்ல அல்லாஹ் தவிர யாரு? அந்த மாதிரி விளங்காத வரைக்கும் நீ மஹ்லூக உயர்வுபடுத்துவே, அல்லாஹ் தாலாவுடைய அந்தஸ்தை குறைச்சிருக்கும்.